அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த சுரங்கம், ஹமாஸினுடைய சுரங்கங்களை பற்றியெல்லாம் நிறைய ஏராளமான பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். அவர்கள் அந்த குகைகளை தோண்டி வைத்திருப்பது பற்றியும் அது அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பது பற்றியும் பல பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இது யாரு? ஹமாஸ் செய்த செயல்கள் என்று சொல்லியிருக்கிறோம், அப்படித்தானே? இப்போ ஒரு வீடியோ வந்திருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இது அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய வீடியோ. அமெரிக்காவில ஒரு யூத மடம் இருக்கு இல்லையா, யூத கோயில். அந்த யூத கோயிலுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சுரங்கத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள் அமெரிக்க காவல்துறையினர். அப்போ அந்த மடத்து, அந்த யூத வழிபாட்டு தலத்திற்கு உள்ளே, அந்த யூத வழிபாட்டு தலத்திலிருந்து அதனுடைய அடித்தளத்துல மிகப்பெரிய நிலவறைகள், மிகப்பெரிய சுரங்கங்கள் இருப்பதை கண்டுபிடித்து அதை ஆராய்வதற்காக வேண்டி அமெரிக்க காவல்துறை உள்ளே செல்லுகின்ற பொழுது இவர்கள் அந்த யூதர்கள் தடுத்து நிறுத்தினார்கள். தடுத்து நிறுத்திய யூதர்கள்ல ஒரு பத்துக்கும் மேற்பட்டவர்களை இந்த அமெரிக்க அரசாங்கம் கைது செய்துவிட்டு அந்த நிலவறைகள் பற்றி, அந்த யூத வழிபாட்டு தலத்திற்குள்ள இருந்த அந்த சுரங்கங்களை பற்றிய ஆய்வுகளை தற்போது நடத்தி கொண்டிருக்கிறது. அமெரிக்காங்கிற ஒரு நாட்டுல இவங்க இருக்கிறாங்க. இருக்குகின்ற பொழுது இவர்களுடைய வழிபாட்டு தலத்துக்குள்ள எதுக்கு சுரங்கம், வழிபாட்டு தலக்குள்ள தளத்துக்குள்ள எதுக்கு அதாவது குகைகள் என்றும், இது இதை இதனால இதை வைத்து அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியும் அமெரிக்க அரசு தற்போது தீவிர விசாரணை நடத்தி வருவதாக தகவல்கள் வருகிறது. அந்த வீடியோவை தான் நீங்க நினைச்சிருக்கீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யூதர்கள் யாருக்கும் நண்பர்கள் அல்ல. தன்னுடைய நண்பர்களாக வேடமிட்டு கொண்டு தன்னோடு உறவாடி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கே என்ன செய்வாங்க, குழி தோண்டக்கூடியவர்கள் யூதர்கள் என்பதை பல நிகழ்வுகள் விளக்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளில் ஒன்றாகத்தான் இது இருக்கிறது. இன்னைக்கு இஸ்ரேல்ல போர் நடக்கிறது காசா மக்களை எதிர்த்து. அதற்கு இஸ்ரேலுக்கு முழுமையான உதவியை, அந்த எல்லா ஆயுத உதவிகளையும் பண உதவிகளையும் செய்வது யாரு? அமெரிக்கா. அந்த அமெரிக்காவுக்குள்ள வாழக்கூடியவர்கள் தன்னுடைய வழிபாட்டு தலங்களுக்குள்ளே நிலவறைகளை அமைத்து செயல்படுகிறார்கள் என்றால் அப்போ யார் இவங்க யாருக்குமே நம்ம நம்பகத்தன்மையோடு நடந்து கொள்ள மாட்டார்கள் என்பதை இந்த விஷயங்கள் தெளிவுபடுத்துகின்றன. இப்ப அந்த நிலவறைக்குள்ள என்ன என்ன இருக்குது, அதை வைத்து என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அமெரிக்கா தற்போது விசாரணை ஆரம்பித்திருக்கிறது. இந்த விசாரணையின் முடிவில் தான் வரும், அந்த முடிவில் தெரிய வரும். என்ன முடிவில் தெரிய வரும் என்றாலும் இவர்கள் சதிகாரர்கள் என்பதுதான் அதனுடைய முடிவு, அந்த அதனுடைய முடிவாக இருக்கும் என்பது உலகறிந்த விஷயமாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல தகவல்களை, செய்திகளை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். நமக்கு உதவ விரும்பக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.